நம்ம வந்து வெளி மார்க்கெட்டு மொத்த குளோபுக்குமே நம்ம கான்டாக்ட் பண்ண போறோம். இதுல எல்லா தரப்பட்ட மக்களும் இருப்பான். சூதுவாது தெரிஞ்சவன் இருப்பான். ஆ இப்ப பல வருஷம் ஆறு வருஷம் ஒரு எக்ஸ்போர்ட்டர்ட்ட நம்ம வந்து பண்ணியிருக்கலாம். ஆனா, அவன் ஒரு தடவ காசு அனுப்பாம நம்ம அனுப்பிட்டோம். நம்ம கைய தாண்டி பொருள் போயிடுச்சுன்னா, அதுக்கான காசு வரும் நம்ம சொல்லவே முடியாது. மேபி அவன் லாஸ்ட்ல இருக்கலாம். வாங்கியிருக்கலாம். திரும்ப அவன் குடுக்காம கூட போலாம். அப்ப நம்ம சுத்தமா நம்ப எல்லாத்தையும் விட்டுட்டு நடு ரோட்டுக்கு ஒரே ஒரு ஜஸ்ட் ஒரு டிரான்சாக்ஷன் நம்மள கொண்டு வந்துரும். அதுதான் எக்ஸ்போர்ட். எங்க வேணா இழுத்து விட்டுரும். அப்படி இருக்கும்போது, அதுல இமெயில் என்ன பண்ணுது? எதுக்கு இமெயில் அவேர்னஸ்க்குன்னு ஒரு லைவ் போட்டுருக்காங்க. இத ஏன்டா நான் ஒரு மணி நேரம் உட்கார்ந்து பார்க்கணும்? நம்ம என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இப்ப இந்த ஒரு மணி நேரம் பார்க்கறதுல என்ன குறைஞ்சு போச்சு?
ஆஃபீஸ் ஓபன் பண்ணதாலையும் ஐஇ கோடு எடுத்ததாலையும் முட்டாள்தனமா என்ன ஒரு எக்ஸ்போர்ட்டர்னு நானே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆரம்பிச்சதோட சரி, நானும் என் பிசினஸும் ஒரே இடத்துல தான் நின்னுகிட்டு இருந்தோம். எப்பவுமே கூட இருப்பேன்னு சொன்ன ட்ரெயினர் ஒரு தடவை கூட என் போனை எடுக்காதப்ப இனி என்ன பண்றது, யார்கிட்ட கேட்கறது, ஒண்ணுமே புரியல.